லூக்கா பதினேழாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனம்.
லோத்தின் மனைவியை நினைத்துக் கொள்ளுங்கள்.
ஏன் லோத்த பாருப்பா, எல்லாரையும் பாருப்பான்னு சொல்லல. ஆண்டவர் சொன்னது ஒன்னே ஒண்ணுதான். அன்னைக்கு நடந்த சம்பவத்துல தயவு செய்து யாரை நினைங்க? லோத்தின் மனைவியை நீங்கள் நினைத்து கொள்ளுங்கள். ஏன் ஆண்டவரே நாங்க நினைக்கணும்? இது எவ்வளவு பெரிய நியாய தீர்ப்பு. அந்த அம்மா ஏன் திரும்பி பார்த்திருக்க முடியும்? விருப்பம் இல்லாத விடுதலை என்பது என்றைக்குமே அது முழுமையான விடுதலை அல்ல. நீங்கள் ஒரு பாவத்திலிருந்து வெளியில வரணும்னா அதை அருவருக்கணும். எந்த பாவமா இருந்தாலும் சரி, அதை அருவருங்கள். சரி, கடனிலிருந்து நீங்கள் விடுதலையாக வேண்டும் என்று சொன்னால் ஃபர்ஸ்ட் குவாலிட்டியே என்ன? கடனை அருவருக்க வேண்டும். ஏதோ சில சூழ்நிலையில கஷ்டத்தின் மத்தியில வேற வழியே இல்லாம நாம போய் ஒன்றை வாங்கும்போது இது எனக்கு பிடிக்கல, நான் இதை அருவருக்கிறேன், ஆனா ஏதோ ஒரு சூழ்நிலையிலன்னு சொல்லி நீங்க சில சமயங்களிலே ரொம்ப முக்கியமான விஷயத்துல நீங்க போய் என்ன செய்து விடலாம், விழுந்து விடலாம். ஒரு பிள்ளைக்கு உடல்நிலை சரியில்லை, இப்ப இந்த மாதிரி வயநாடு பிரச்சனை எல்லாம் வருகிறது, கொரோனா சமயம் வந்தது, இதெல்லாம் எதிர்பாராத விஷயங்கள். நான் அதனால இதையெல்லாம் பெரிய பாவமாய் நான் சொல்ல, உங்களை நான் ஒரு இதுக்குள்ள அடைக்கல. ஆனா இன்றைக்கு நிறைய இடங்கள்ல எப்படி ஆயிருச்சுன்னா, எதை செய்தாலும் அப்படி விழுந்து அடித்துக்கொண்டு ஓகே நம்ம கடனை வாங்கி செஞ்சிருவோம், நம்ம அதை வாங்கி செஞ்சிடலாம், இதை வாங்கி செஞ்சிடலாம், இதை பால் போல எண்ணி குடிக்கக்கூடிய ஒண்ணு, இதுல இருந்து எப்படி நீங்க விடுதலை ஆவீங்கன்னு நான் கேட்கிறேன். ஒன்றை அருவருத்து கஷ்டப்பட்டுட்டு ஐயோ அப்படின்னு சொல்லி எடுக்கக்கூடியதை நிச்சயமா தேவன் பார்க்கிறாரு, அதிலிருந்து உங்களுக்கு விடுதலையை தருகிறார். நிறைய பேர் பாத்தீங்கன்னா தேவனே எங்களை கடன் வாங்க சொன்னாரு அப்படின்னு வாங்கிட்டு இருக்கிறாங்க. நேற்று தூத்துக்குடி மீட்டிங் போயிருந்தேன். சிஎஸ்ஐ போதகர்கள் ஊழியர்களுடைய கூடுகை, என்னை பேச அழைத்திருந்தாங்க. கிட்டத்தட்ட முந்நூறு முன்னூத்தி ஐம்பது பேர் இருந்தாங்க. அந்த கூட்டம் ரொம்ப அற்புதமா இருந்தது. அங்க ஒரு அற்புதமான சாட்சியை தனிப்பட்ட முறையில அங்க இருக்கிற ஒரு முக்கியமான நபர் பகிர்ந்து கொண்டார். அங்க ஒரு பெரிய பிசினஸ் மேன், வியாபாரம் செய்யக்கூடியவர், கிறிஸ்தவர், அவர் வீட்டுக்கு பிரபலமான ஒரு போதகர் வருகிறார். அப்படி ஜெபிக்கும் போது சொல்லிட்டாரு, தரிசனத்துல கப்பலை காண்கிறேன், அதை காண்கிறேன், இதை காண்கிறேன்னு சொல்லிட்டு வாயை சும்மா இல்லாம சொல்லிட்டு போயிட்டாரு. இவருக்கு அவ்வளவுதான். அடுத்த நிமிஷம் லோன் அப்ளை பண்றாரு, கடனை உடனே வாங்கி எல்லாவற்றையும் சொத்துக்கள் இருக்கக்கூடிய முக்கிய இதெல்லாம் வச்சு அப்படியே கப்பலை வாங்குறாரு, அதை வாங்குறாரு, இதை வாங்குறாரு. இவங்க எச்சரிக்கிறாங்க, கவனமா இருங்க, இது மிக இல்ல இல்ல கர்த்தர் சொல்லிட்டாரு, அந்த ஊழியர் மூலமா அவர் தான் அதை பார்த்துட்டாரே. கடைசியில பாத்தீங்கன்னா எல்லாமே ஜீரோ ஆயிடுச்சு. நன்றாக நடந்து கொண்டிருந்த பிசினஸ் ஆகட்டும் எல்லாமே ஜீரோவா போச்சு. ஏன்னா இவங்க சும்மா இருக்கிறது இல்ல, மிகப்பெரிய ஊழியர்கள் அவங்க இவங்க இந்த மாதிரி வியாபாரிகள் அது இதுன்னு வீட்டுக்கு மட்டும் போறது, போய் இந்த மாதிரி ஜெபிக்கும் போது எதையாவது ஒண்ணு சொல்லி விட்டு வந்துடுறது. எதுவுமே சொல்லாம ஜெபிச்சிங்கன்னா அடுத்தவங்களை அவங்க கூப்பிட மாட்டாங்க. என்னை மாதிரி ஆட்கள்லாம் கூப்பிட்டாங்கன்னா நாங்க போவோம், கர்த்தருக்குள்ளாக நீங்கள் வளர வேண்டும், ஆவிக்குரிய எல்லா விஷயத்திலையும் நீங்க வளரணும்பா, இந்த அப்படித்தான் இப்படிப்பான்னு ஜெபிச்சுட்டு நாங்க பாட்டுக்கு வந்துருவோம் பாத்தீங்களா? அவங்களுக்கு அதெல்லாம் தேவையில்லை. நான் போய் ஒரு வேளை மின்னலை காண்கிறேன், இங்க ஒரு பெரிய மூன்று மாடி அடுக்குமாடி வீட்டை காண்கிறேன், கப்பலை காண்கிறேன், இப்படி ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டேன்னா போதும், அவ்வளவுதான், நான் ஒரு வல்லமையான ஊழியன். அதுக்கப்புறம் அவங்க நாசமாய் போய்விட்டாலும் கூட என்னைய தப்பா நினைக்கவே மாட்டாங்க. இதுதான் இதுல இருக்கக்கூடிய மிகப்பெரிய வரப்பிரசாதம். எவ்வளவு ஆபத்து பாருங்க. நன்றாய் போய்கிட்டு இருந்த வியாபாரம் நாசமா போச்சு. என்ன இவங்க நம்புறாங்கன்னா, கப்பலை எனக்கு கர்த்தர் காமிச்சிட்டாருன்னா கப்பலை காமிச்சிட்டாருன்னு சொல்லி சொத்தை எல்லாம் வித்து எக்ஸ்ட்ரா கடனை வாங்கி மிகப்பெரிய ஆபத்துல போய் விழுந்திருக்கிறார்கள். இது உண்மையிலே கர்த்தர் காமிக்கல, சாத்தான் வலை விரித்திருக்கிறான். இதுவா தேவ சித்தம்? தெரியலையே, அவங்களுக்கு தேவனை பற்றி புரிந்து கொள்ளவில்லையே. எனக்கு அன்பானவர்களே, நீங்கள் ஒரு விஷயத்திலிருந்து விடுதலை ஆகணும்னு அதை அருவருங்கள். கடனாகட்டும், இச்சையாகட்டும், வேற எந்த பிரச்சனையாகட்டும், அதை அருவருத்து விடுங்கள்.